ஹலோ மக்களே, welcome to Namma Sathiyam plots. G S T ரோட்லேருந்து ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்லேயே போகக்கூடிய டிஸ்டன்ஸில் சிங்கப்பெருமாள் கோவில் சைடில் ஒரு சூப்பரான பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க. Mahindra World City கூட ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ப்ரைம் லொக்கேஷனில் வெறும் அஞ்சு பிளாட்ஸ் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. பிளாட்டோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க. முக்கியமாக பிளாட்ஸ் எல்லாம் ஈஸ்ட் அண்டு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குங்க. அதில் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, ஒரு பிளாட் விலை ஜஸ்ட் தேர்ட்டீன் லேக்ஸ் மட்டும்தாங்க. இந்த லொக்கேஷனில் இது ஒரு சூப்பர் ஆஃபருங்க. லொக்கேஷனோடைய ஹைலைட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸில் சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே ஸ்டேஷன், த்ரீ மினிட்ஸில் ஜிஎஸ்டி மெயின் ரோட், டுவெண்ட்டி மினிட்ஸில் Mahindra World City. இது மட்டும் இல்லாமல் ஸ்கூல், காலேஜ், மார்க்கெட்னு எல்லாமே நியர்பைலேயே அமைஞ்சிருக்குங்க. அதான் சொல்கிறேன், இந்த இடம் ரொம்பவே ப்ரைமுங்க. பிளாட்டோடைய ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா legal clear, fully residential area, electricity, water line எல்லாமே நியர்பைலேயே இருக்குங்க. ஃப்யூச்சர் ஹோம்க்கு பெஸ்ட் சாய்ஸ் இதுதாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லையும் பெஸ்ட் ப்ராஃபிட் கிடைக்குங்க. சைட் விசிட் கூட ஃப்ரீ தாங்க. நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.